வணக்கம் நண்பர்களே, வேலிருக்கு பயமை சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். முருகனின் அருளால் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேறட்டுங்க. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டு மாசி அமாவாசை பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் அன்று வரப்போகுது. அதனால் இந்த நேரத்தில் வந்து அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கலாமா, மேலும் எந்த நேரத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கணும், சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, அமாவாசையில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மாத அமாவாசையினுடைய சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராகி இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் புதியவராகி இருந்தீங்கன்னா வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஆண்டுமே குறைந்தது ஒரு முறையாவது இல்லைன்னா அதிகபட்சம் இரண்டு முறையாவது இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நிகழுங்க. சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று தோன்றக்கூடிய ஒரு நாளாக அமையும். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மாசி மாத அமாவாசை அன்று சூரிய கிரகணம் நடைபெற இருக்கு. இது சூரிய கிரகணத்தின் போதுதான் அமாவாசை நாளாக இருப்பது முன்னோர்களுக்கு வழிபடக்கூடிய நாள் என்பதால மறக்கக்கூடாது. ஏன்னா பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாளாகவும் இந்த மாசி மாத அமாவாசை அமைய போகுதுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்து முன்னோரை ஆதரித்து அவர்களை வணங்கினாலே நம்முடைய நாமும் நம்ம சந்ததியினரும் பார்த்தீங்கன்னா வளமோடு வாழலான்னு சொல்லலாம். முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெரும் மகிழ்ச்சியோடு வாழ முடியுங்க. அந்த வகையில் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கான ஆராதனையும் தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்தாலே பித்ருக்களுடைய ஆசையை பெற முடியும்னு சொல்லலாம். இந்த மாசி மாத அமாவாசையானது சதய நட்சத்திரத்தன்று வருமானா அது பித்ருக்களுக்கான ரொம்பவே பார்த்தீங்கன்னா திருப்தியை அளிக்கக்கூடிய நாளாக அமைய போகுது. இந்த மாசி மாத அமாவாசையில் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளுன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை நாளில் பித்ருக்களை நினைத்து அன்னம் இல்லைன்னா தண்ணீர் தானம் செய்தீங்கன்னா பதினாறாயிரம் ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த பல நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. இந்த மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை புரட்டாதி நட்சத்திரத்துல வந்ததால இந்த நன்னால சீராத்தம் செய்தீங்கன்னா பித்ருக்களுடைய திருப்தி அடைந்து ஆயிரம் யுகங்கள் சுகமாக தூங்குவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு விஷ்ணு புராணத்திலும். இதனால நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளின் அருளையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம பரி நமக்கு பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாசி அமாவாசைனால தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்து முன்னோரை ஆராதித்து அவங்களை வணங்கினாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் இன்றி வாழ முடியும். இந்த நாள தீர்த்த தலங்களில் சென்று எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவங்களுடைய தாகத்தை தீர்க்கலாங்க. இப்படி செய்தாலே அவங்களுக்கு செய்த பாவங்கள் நீங்கி அவங்களுக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த நாளை நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா காகத்தின் வடிவில் தான் வீட்டுக்கு வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த நாளில் காகத்திற்கு உணவு அளிப்பது ரொம்பவே முக்கிய நிகழ்வாகவும் அமையுங்க. தவறாமல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் படைப்பதற்கு முன்னாடியே வீட்டில் பார்த்தீங்கன்னா எச்சில் படாத உணவை காகத்திற்கு எடுத்து வைத்து முதல்ல காகத்திற்கு நீங்கள் அன்னம் வைத்திட வேண்டும். அமாவாசை தினத்துல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது சொல்லக்கூடிய தர்ப்பணமும் மந்திரமும் செயல்முறை எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பார்க்க. அமாவாசையில நம்ம செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடுகளும் தெய்வ வழிபாடுகளும் அதிக பலன் தரும்னு சொல்லுவாங்க. அதிக பலன் தரக்கூடிய இந்த மாசி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளை எப்படி வழிபடலான்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபாடு செய்வதோடு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்த நாளாக நம்ம செய்யும் காரியங்களில் பலன்கள் பல மடங்கு அதிகமாக பெருகுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு உரிய நாளாகவும் அமைய போகுது. பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புத நாளுங்க இந்த நாளை பார்த்தீங்கன்னா. முதல்ல நீங்கள் தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்து முன்னோர்களை ஆராதித்து அவங்களை வணங்கினாலே நாமும் நம்முடைய சந்தனனும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வாழலாங்க. இந்த அமாவாசை நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு இந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு ஆராதனை தர்ப்பணம் உள்ளிட்ட காரியங்கள் செய்தாலே பித்ருக்களுடைய ஆசை உண்டாகும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே எள்ளும் தண்ணீர் இறைத்து வழிபடலாங்க. மேலும் திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க அமாவாசை நாளில் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகத்திற்கு உணவாக வைத்தார். முன்னோர்களுக்கு இந்த நாளை பற்றின திதி அளித்த பலன் உண்டுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய படங்களுக்கு பூக்களால் அலங்கரித்து தீபதூப ஆராதனை செய்திடுங்க. சந்தன குங்குமம் இட வேண்டும். முன்னோர்களை நினைத்து தினமும் காகத்திற்கு உணவிட்டு வந்தாலே உங்களுடைய குலத்தையும் வம்சத்தையும் வாழ செய்யுங்க. அப்படி முடியாதவங்க இந்த அமாவாசை என்றாவது மட்டுமாவது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களை நினைத்து செய்கின்ற காரியங்கள் அனைத்துமே அவங்களையும் போய் சேரும்னு சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த மாசி மாத அமாவாசை என்று நினைத்து அன்னதானம் செய்தீங்கன்னா சிறப்பான புண்ணிய பலன் உண்டுங்க. முன்னோர்களுக்கு உரிய காலத்தை வணங்கி வந்தாலே அனைத்து விதமான நன்மைகளும் உண்டு. அந்த வகையில் தை முடிந்து மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமாவாசை தினத்தில் எறும்பு, பசு, காகம், நாய், பூனைன்னு அந்தணர்களுக்கு உணவளித்தீங்கன்னா வயிற்றை நிறைத்தாலும் கடவுளினுடைய ஆசையோடு முன்னோர்களுடைய ஆசையும் உண்டாகும். அதே போல் இந்த நாளை முன்னோர்களை நினைத்து காகத்துக்கு உணவிடுவது ரொம்ப முக்கியங்க. மறக்காம முன்னோரை வழிபாட்டையும் செய்துட்டு மாலை நேரத்தில் வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்கரித்து குலதெய்வத்திற்கு பார்த்தீங்கன்னா பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட், பழங்கள், மங்கள பொருட்களை வைத்து வணங்கி வழிபடுங்க. பிறகு அந்த புடவையை முதலான மங்கள பொருட்களை ஏதேனும் சுமங்கலி வழங்க வேண்டும். இப்படி செய்தாலே இதுவரை தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் வீட்டில் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும், சந்தோஷமும் குடிக்கொள்ளும். அமாவாசை நாளில் ஏழைகள் இல்லாதவருக்கு பார்த்தீங்கன்னா இயலாதவங்களுக்கு அன்னதானம் வஸ்திர தானம் செய்ய நீங்கள் செய்த பாவங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா புண்ணியம் சேர தொடங்கும். இதனால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் படிப்படியாக விலகிடுங்க. பொதுவாகவே சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா அனைத்து அமாவாசை நாட்களில் தான் தோன்றும். காரணம், அமாவாசை நாளில் தான் சந்திரனும் பூமிக்கு சூரியனுக்கு நடுவில் இருக்கும். அப்போது சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளியை சந்திரன் மறைக்க வாய்ப்பு இருக்கு. இதனால பூமியில இருந்து பார்க்கும்போது சூரியன் முழுவதுமாகவோ இல்லைன்னா பகுதியாகவோ மறைந்தது போல தெரியுங்க. இதுதான் சூரிய கிரகணம்னு சொல்லுவோம். அந்த வகையில இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமையில நிகழ இருக்கு. இந்த மாசி அமாவாசை தினத்துல வருவதால இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி மாலை நேரத்துல தொடங்குது. பிப்ரவரி பதினேழாம் தேதி மாலை மூணு மணி இருபத்தி ஆறு நிமிடம் தொடங்கி பார்த்தீங்கன்னா மாலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் முடிவடைய போகுது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா இரவில் நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது. குறிப்பாக இந்த ஆண்டு நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் இரவில் நடக்க உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் நேரப்படி இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாதுங்க. இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரிவதில்லை. இது ஆப்பிரிக்க நாடுகள், அமெரிக்கா, அண்டார்டிகா, அர்ஜென்டினா போன்ற பகுதியில் மட்டும் தென்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி சந்திரனால் பகுதி அல்லது முழுமையாக மறைக்கப்படுவதால் பகல் நேரத்திலே மாலை நேரம் வெளிச்சம் குறைந்து காணப்படும். இருந்தாலும் அந்த நேரத்தில் வெளிவரக்கூடிய ஒளி கண்களுக்கு தீங்கு விளைவிக்கும்னு சொல்லுவாங்க. எனவே பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி சூரிய கிரகணத்தை நேரடியாக நீங்கள் பார்க்காதீங்க. அதே போல் தேவையில்லாமல் வெளியில் செல்வதையும் தவிர்த்துக்கோங்க. இந்த மாசி அமாவாசை இன்றைய சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா ஏற்படுவதால், ஆனால் இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என நமக்கு தெரிய போவதில்லை. அதனால் இந்த நாளை தவறாமல் உங்கள் முன்னோர்களுக்கு தர வேண்டிய தர்ப்பணம் திதி ஆகியவற்றை கொடுத்துடுங்க. இந்த நாளில் காலை ஆறு கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு கால யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாதுங்க. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம்னு சொல்லுவாங்க. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையினுடைய பெயர்களை அறிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோருடைய படத்தை நீங்கள் சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில வச்சு தெற்கு பார்த்தவாறு வைத்து சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்தி வழிபடுங்க. நீங்கள் இந்த நாளை முன்னோர்களுக்கு பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்றி வழிபடுங்க. முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகளை படைத்து வழிபடலாம். தலைவாழை இலை படையல் போட்டு வணங்கி வழிபடுங்க. கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக அளித்தால் சிறப்பான பலன் உண்டு. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் முறை வீட்டில் நீங்கள் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்துக்கோங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி நீங்கள் செய்ய வேண்டிய பூஜைகளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் செய்யலாங்க. குறிப்பாக இந்த நாளை மாமிச உணவை எடுத்துக்கொள்வதை தவிர்த்திடுங்க. அதே போல் வெங்காயம், பூண்டு சேர்த்து சமைத்த உணவையும் தவிர்த்துக்கோங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடி தாங்க செய்யணும். இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வேலி இருக்க பைமின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.